செந்துறையில் பாமக வன்னியர் சங்க தலைவர் காடுவெட்டி ஜெ. குரு அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு. அரியலூர் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செந்துறை ஒன்றியத்தில் பாமக சார்பில் மாநில வன்னியர் சங்க தலைவர் காடுவெட்டி ஜெ. குரு அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு செந்துறை வன்னியர் சங்க கட்டிட வளாகத்தில் முன்னாள் சேர்மன், முன்னாள் மாவட்ட செயலாளர் உலக சாமிதுரை அவர்களின் தலைமையில் மாவீரன் காடுவெட்டி ஜெ. குரு அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தும் விதமாக முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் செல்வ கொடுங்கோ, முன்னாள் மாவட்ட செயலாளர் இளைஞரணி சங்கம் ஆ. தேவிலால், ராஜேந்திரன் ஆசிரியர், பெரியாக்குறிச்சி சேகர், பெருமாண்டி செல்வராசு, முன்னாள் ஒன்றிய செயலாளர் இலங்கைச்சேரி செல்வகுமார், பெரியாக்குறிச்சி அண்ணாதுரை உள்ளிட்ட பாமக தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மலராலை மலர் மாலை அணிவித்து பூக்கள் தூவி நினைவஞ்சலி செலுத்தினர். இதேபோல் அரியலூர் மாவட்டம் செந்துறையில் பாமக தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மௌன அஞ்சலி மற்றும் நினைவஞ்சலி செலுத்தி பூக்கள் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் செந்துறையில் செந்துறை காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. காடுவெட்டி குரு சொந்த ஊரான காடுவெட்டியில் அவரது சிலைக்கு கட்சி தொண்டர்கள் ஏராளமா ஏராளமானோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இன்று அவரது நினைவு நாளை முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் அனைத்து கிராமங்களிலும் காடுவெட்டி குரு நினைவு நாள் அனுசரிப்பு.